Hi friends, welcome to our channel. நம்ம சேனலில் 10th +1 +2 படிக்கிற மாணவர்களுக்கு பல பயனுள்ளதை வந்து அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் வந்து எக்ஸாம் எழுத போகிற எல்லாருக்கும் ஆல் the best, வாழ்த்துக்கள். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் எல்லாமே வந்து பப்ளிக் எக்ஸாம் வந்து எல்லாரும் நல்லபடியாக எழுதுங்க. இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா 2019 பொதுத் தேர்வு எழுதும் மாணவர்களுக்கு சில டிப்ஸ். மாணவர்கள் தேர்வு எழுத நீங்கள் இருக்கும் இடத்திலிருந்து கிளம்பும் முன்பு தேர்வுக்கான ஹால் டிக்கெட் மற்றும் தேர்வு எழுத தேவையான பொருட்கள் இருக்கின்றதா என்பதை உறுதி செய்து கொள்ளவும். நீங்கள் வந்து எக்ஸாம் ஹால், அதாவது பார்த்தீங்கன்னா எக்ஸாம் வந்து எல்லாம் எழுதுகிற எல்லா மாணவர்களுக்கும் பார்த்தீங்கன்னா எக்ஸாமுக்கு நம்ம போகிறதுக்கு முன்னாடி எப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ணணும், எக்ஸாம் ஹாலில் எப்படி நடந்துக்கணும் அப்படின்றது. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து என்னென்ன பென் வந்து யூஸ் பண்ணணும், எக்ஸாம் ஹாலில் என்னென்ன பென் வந்து எக்ஸாம் எழுதணும் அப்படின்ற மாதிரி நம்ம வீடியோ அப்டேட் பண்ணியிருந்தோம். அதை பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ எண்டில் போடுறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எக்ஸாம் ஹாலில் என்னென்ன நீங்கள் ஃபாலோ பண்ணணும் அப்படின்ற வீடியோ நம்ம அப்டேட் பண்ணியிருக்கோம். இதை பார்த்தீங்கன்னா வீடியோவோட எண்டில் வந்து அந்த லிங்க்கும் அதே மாதிரி ஐகார்டில் அந்த லிங்க்கு நாங்கள் அப்டேட் பண்ணுறோம். அதை நீங்கள் பார்த்து ப்ரிப்பேர் பண்ணிக்கங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எக்ஸாமுக்கு வந்து போகிறதுக்கு முன்னாடி என்னென்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரி மாணவர்களுக்குரிய சில முக்கிய குறிப்புகள் தான் அது, சரிங்களா? மாணவர்கள் குறித்த நேரத்திற்கு சுமார் அரை மணி நேரத்திற்கு முன்பாகவே தேர்வு மையத்திற்கு சென்றுவிட வேண்டும். தேர்விற்கான முந்தைய நாளே தேர்வு எழுத தேவையான பொருட்கள் பேனா, pencil, scale, rubber, sharpener, geometric box தயார் செய்து கொள்ள வேண்டும். கூடுதலாக ஒரு பேனா, பென்சில் வைத்திருப்பது நல்லது. தேர்வு எழுத தேர்வு அறைக்கு செல்லும் முன்பு உங்கள் பாக்கெட் மற்றும் பேனா மற்றும் பென்சிலை வைத்திருக்கும் பாக்ஸ்களில் எந்த ஒரு தேர்வுக்கான விடைக்குறிப்பு இல்லாது என்பதை உறுதி செய்து கொள்ள வேண்டும். தேர்வுக்கு முந்தைய நாள் இரவு அதிகம் கண்விழித்து படிக்க வேண்டாம். அதிகாலை எழுந்து ஒரு தடவை நினைவு கூர்ந்து பயிற்சி எடுத்தல் மற்றும் இறுதி நேர திருப்புதலுக்கு உபயோகப்படுத்தல். புதிதாக எதையும் படிக்க வேண்டாம். வினாத்தாளை படித்து பார்த்து உங்களுக்கு கொடுக்கப்படும் 10 நிமிடத்தில் நீங்கள் வினாத்தாள் வாங்கியவுடன் வினாத்தாளில் அனைத்து பக்கங்களும் சரியாக அச்சுப்பதிவு ஆகியுள்ளதா என்பதை சரிபார்த்து கொள்ளவும். ஏதேனும் தவறுகள் இருந்தால் அறை கண்காணிப்பாளரிடம் தெரிவித்து வேறு ஒரு வினாத்தாளை மாற்றிக்கொள்ள வேண்டும். வினாத்தாள் கடினமிக்கதாய் இருந்தாலும் பதற்றம் அடையாமல் பொறுமையாக படித்து பார்த்து முதலில் உங்களுக்கு தேவையான தெளிவாக தெரிந்த வினாக்களை விடைத்தாள்களை எழுதவும். பதற்றமடைந்தால் உங்களுக்கு தெரிந்த கேள்விகளை கூட நீங்கள் சரிவர எழுத முடியாது. விடைத்தாள் உங்களுக்கு கொடுக்கப்பட்டவுடன் விடைத்தாளில் உள்ள அனைத்து பக்கங்களும் சரியாக உள்ளனவா என்பதை சரிபார்த்து கொள்ளவும். அதன் பின்னர் விடைத்தாளில் முன்பக்கத்தை சரியாக பார்த்து அதில் கேட்கப்பட்டுள்ள விவரங்களை எழுதவும். மறக்காமல் உங்கள் கையெழுத்தை அதில் இட வேண்டாம்.
மாணவர்கள் வினாத்தாளில் கொடுக்கப்பட்டுள்ள அறிவுரைகள் இன்ஸ்ட்ரக்ஷன் தெளிவாக படித்து பார்த்து அதன் பின்பு விடையளிக்க தொடங்க வேண்டும். நீங்கள் எந்த நிற பேனாவில் எழுத வேண்டும் என்ற எந்த நிற பேனாவில் விடையை கோடிட்டு காட்ட வேண்டும் என்பதை அதில் கொடுக்கப்பட்டிருக்கும். தேர்வு எழுதி முடித்த பின்பு கடைசி 10 நிமிடத்தில் நீங்கள் அனைத்து வினாக்களுக்கும் சரியாக விடை எழுதி உள்ளீர்களா என்பதை சரிபார்த்து வினா எண் சரியாக குறிப்பிட்டு உள்ளீர்களா என்பதை சரிபார்க்கவும். நீங்கள் எக்ஸ்ட்ரா சாய்ஸ் கொஸ்டின் ஏதேனும் எழுதியிருந்தால் அதை கோடிட்டு அந்த விடை என்னால் அடிக்கப்பட்டது என்பதை நீங்கள் குறிப்பிட வேண்டும். தேர்வு எழுதி முடித்த பின்பு வினாத்தாள் குறித்த உங்கள் நண்பர்களுடன் கலந்துரையாடலை தவிர்க்கவும். நீங்கள் எழுதிய விடைகள் சரியா தவறா என்பதை முக்கியமில்லை, அடுத்த தேர்வுக்கு நீங்கள் தயாராவதே முக்கியம். தேர்வு எழுதிவிட்டு வீட்டிற்கு வந்தவுடன் சிறிது நேரம் ஓய்வெடுத்து விட்டு அடுத்த தேர்வுக்கான படிப்பை தொடரவும். அடுத்த தேர்வு நடைபெறுவதற்கு முன்பு விடுமுறை நாட்கள் அதிகமாக இருந்தால் தனியாக படிக்காமல் உங்கள் நண்பர்களுடன் சேர்ந்து குழுமமாக படிக்கலாம். இவ்வாறு படித்தால் விடுமுறை நாள் சோம்பலை தவிர்க்க முடியும். நீண்ட நேரம் தொடர்ந்து படிக்காமல் சிறு நேர இடைவெளி விட்டு படிக்கலாம். அந்த இடைவெளி நேரத்தில் டிவி பார்ப்பது மற்றும் செல்போன் பார்ப்பதை தவிர்த்து இயற்கை சூழலை ரசிக்கலாம் அல்லது சிறிது தூரம் நடந்துவிட்டு படிப்பை தொடரலாம். தேர்வு முடியும் வரை சுகாதாரமற்ற இடங்களில் உணவு சாப்பிடுவதை தவிர்க்கவும். எளிதில் செரிமானம் ஆகக்கூடிய உணவுகளை சாப்பிடுவது மிகவும் நல்லது. வெயில் நேரம் என்பதால் அதிக தண்ணீர் குடித்தல் உடல் சோர்வை தவிர்க்கும். வெளியிடங்களில் தண்ணீர் அருந்துவதை தவிர்க்கலாம். Ice water, ice cream, cool drinks போன்றவற்றை தவிர்ப்பது நல்லது. மாணவர்கள் அனைவரும் பொதுத் தேர்வில் நல்ல மதிப்பெண்கள் எடுக்க Tamil Thagaval YouTube channel சார்பாக வாழ்த்துக்கள்.